இந்த மாதிரியான நிகழ்வுகளை எடுத்து போடும்போது இது பார்க்கறதோட மட்டும் விட்டுடாதீங்க. பாட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மெயினாக அவங்களுக்கு மேலும் மேலும் ஊக்கத்தை கொடுங்க. இன்னும் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு அவங்களுக்கு ஆர்வம் வரும். அதுக்கு உங்களுடைய எல்லாருடைய அன்பும் தேவை. நன்றி, வணக்கம்.
ஆன்மீகத்துக்கு ஏதாவது வயது வரம்பு ஏதாவது இருக்கா சாமி?
இருக்குதுமா. வயது ஆட்சி இளமைன்னு எதை வச்சு சொல்ற நீ?
ஆ, உடலை வச்சுதான் இளமை சொல்லுவாங்க,
உடல் எதை வச்சு நிக்குது?
ஆன்மாவை வச்சு.
ஆன்மா சாகும்போது கூட படுக்கையில் இருக்கிறவங்க கூட ஆன்மா இருந்துக்கிட்டு இருக்கும். பத்து வயசு வயசுக்கு பையனுக்கு ஆன்மா இருந்ததுன்னா விந்தை வச்சு தான்.
ஆ, சொல்லியிருக்கீங்க சாமி.
விந்து வீரியமா சுரக்கிற வரைக்கும் உடல் ஆரோக்கியமா இருக்கும்.
ஆரோக்கியமா இருக்கு.
விந்து சுரப்பு குறைய குறைய நீ இவ்வளோ சாப்பிட்டீங்கன்னா கூட விந்து இவ்வளோண்டு தான் உருவாகும். நீ இவ்வளோண்டு சாப்பிட்டீங்கன்னா கூட இவ்வளோ விந்து உருவாகும் இளமையில.
ம்
அந்த விந்துனுடைய சுரப்புக்கு ஏற்ற மாதிரி உடல் முன்ன மாதிரி மினு மினு மினுன்னு இருக்குன்னு வச்சுக்கோ. அது குறைஞ்சி போச்சுன்னா என்ன மாதிரி தலை தலை தலைன்னு ஆட ஆரம்பிச்சோம். ஏன் சாமி அப்படித்தான் சாமி. அதை வச்சுதாம்மா வயசை நிர்ணயிக்கிறோம்.
ம் அப்போ ஆன்மீகத்து வர்றதுக்கு வயது வரம்பு தடையே இல்லை.
இல் தடை இருக்குதுன்றன.
ஆ ம்
எப்படி தடை இருக்குது? அந்த விந்து சுரப்புக்குள்ள வந்தால கடவுளை அடையிறதுக்கும் விந்து தான் வேணும்.
ம்
உலகத்துல நீ ஆம்பளையா பொம்பளையா வாழணும்னாலும் விந்து தான் வேணும்.
ம்
இங்கேயும் இது இருந்தாதான் உனக்கு மரியாதை, அங்கேயும் கடவுள் கட்டுவோம் அது இருந்தாதான் மரியாதை.
ம் ம்
அது சுரக்கும் போதே நீ கடவுள் வழியில போயிட்டீங்கன்னா உனக்கு மரியாதை கிடைக்கும்.
ம்
எல்லாரும் வேலை இல்லைங்க, எனக்கு பேரங்கிறதுக்கு அதை கல்யாணம் பண்ணிட்டு வரேங்க, என் பேத்திக்கு இது பண்ணிட்டு வரேங்கன்னு வந்தீங்கன்னா கடைசியில் அங்கே ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
சட்டியில் இருந்தால் தான் நகைப்பையில் வரும். சட்டியை காலி பண்ணி வச்சுன்னு கடவுள்கிட்ட போயின்னா ஒன்றும் கிடைக்காது. அதனால உடல்ல பலம் இருக்கிறதுக்குள்ள கடவுளை அடையணும். உலக செயல் செய், கடவுளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி அதை விட்டுட்டு நான் உலகங்க கடமைங்க இது செய்ய எல்லாருக்கும் கடவுளுக்கே ஒரு கடமை இருக்குது.
ம்
கடவுளுக்கு தூங்கறதுக்கே நேரம் இல்லையா?
ம்
கூட்டம் ஜாஸ்தியாக போச்சா, பிரச்சனை ஜாஸ்தியாக போச்சா கடவுள் சொல்றாரு. ஆனா இருந்தாலும் அவரும் குறிப்பிட்ட நேரத்தில் தியானம் பண்ணுகிறார். அப்படிப்பட்ட கடவுளே தியானம் பண்றாரு. சராசரி நாளைக்கு சாக போற மனுஷன் நீ பண்ணக்கூடாதா?
கண்டிப்பா.
அதனால ஒவ்வொரு மனிதனும் பண்ணணுமா.
இப்ப மகான்களின் குறிக்கோள் கடவுளை அடைவது மட்டுமே. அவர்கள் மக்களை பற்றியோ உலகை பற்றியோ கவலைப்பட மாட்டார்கள் என்ற போது மகா அவதார புருஷ பாபாஜி சிலருக்கு காட்சி கொடுத்ததாகவும் கிரியாயோகம் கற்றுக் கொடுத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
உண்மை உண்மை தானம்மா.
அது எப்படி சுவாமி?
இப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குதுமா, இந்த ஊர் கெட்டு போகுது, இந்த மக்கள்லாம் கஷ்டப்படுறாங்க.
ஆ
நான் என்ன பண்ண முடியும் கஷ்டப்படுறாங்க பார்த்து? எவனா நான் சொன்னேன் என் பேச்ச கேட்பேன், கேட்க மாட்டேன்.
அதனால அவனுக்கு கடவுளை பத்தி தான் போனோம். இவனுக்கு வந்து ஆசையில வாழற மனிதன்.
ம்.
அதான் பகவத்கீதையில ஒரு இது வரும். அந்த அர்ஜுனன் போய் கே பீமன் போய் கேட்பான் கிருஷ்ண பரமாத்மா கிட்ட, கலியுகம் எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம்.
ஒரு மூணு அவன் நாலு அம்பு அடிப்பார் அர்ஜுனன் க கண்ணன்.
ஆ. ஆ. ஆ.
அந்த நாலு பேரும் அந்த அம்புங்களை எடுத்துன்னு அங்கே என்ன நடந்ததுன்னு பார்த்துன்னு வந்து சொல்லுவார்.
ஆ.
ஒரு அம்பை எடுக்க போவான் ஒருத்தன். பார்த்தா ஒரு மாடு கண்ணு போட்டு அது உடலை சுத்தம் பண்ணும்.
ஆ.
பசுமாடு ஒரு கண்ணு போட்டு அதனுடைய உடலை சுத்தம் பண்ணுது.
ஆ.
எப்படி சுத்தம் பண்ணுமா? அது உடம்பு புண்ணாகி போச்சு. இப்போ நக்கி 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 அது உடம்பு நோயாக்கி புல்லுற அளவுக்கு நக்கிச்சு.
ஆ. ஆ.
இது என்னன்னா அது பாசன்ற முறையில் அதை நக்கி அதை சாவடிக்குது.
ஆ.
இல்லை ஒருத்தவன் சொன்னான், அது மாதிரி பசுமாடு அது உடம்பே புண்ணாகி போச்சுப்பா கண்ணுக்குட்டிக்கு அப்படி நக்குதுன்னா. இப்போ சொல்கிறார் கண்ண பரமாத்மா, இதான்டா உலகம். கலியுகத்தில் பாசம் பண்ற முறையில் தன்னுடைய பிள்ளைங்களை தன் தாயை தகப்பனை கெடுத்துருவான் அப்படின்னு. இன்னொரு அம்பு அடிக்கிறான், குயில் கூவுது, ஆனால் இன்னொரு பொருளை வச்சு குத்தி துண்ணுன்னுக்குது.
ம்.
என்ன சாமி குயில் வந்து கூவுது, இன்னொரு மாமிசத்தை துண்ணுதுன்னா? இதாண்டா கலியுகத்தில் ஆன்மீகவாதிங்க பண்ண போகிறது. பேசுறது குயில் மாதிரி பேசுவான், செயலெல்லாம் கிருமி மாதிரி கொத்தின்னு இருப்பான்டான்றான். எவ்வளோ பெரிய உண்மை இல்லை.
ஆமா சாமி.
இன்னொரு அம்பு எடுக்க போறான். நடுவுல ஒரு கிணறு, அதை சுத்தி நாலு கிணறு, நாலு கிணத்துல ஃபுல்லாகுது தண்ணி, நடுவில் இருக்கிற கிணத்துல தண்ணி இல்லை. அவன் வந்து கேட்குறான், என்ன சாமி நடுவில் இருக்கிற கிணத்துல மட்டும் தண்ணி இல்லை, நாலு கிணத்துல? இதான்டா கலியுகம். சுத்தி பணக்காரனா இருப்பான், நடுவில் இருக்கிற ஏழைக்கு பத்து பைசா கொடுக்க மாட்டான்.
உண்மை.
அதான் நடந்துங்குது இன்னைக்கு.
அதான் நடந்துட்டு இருக்குது.
அதனால உலகத்தை அப்பவே நிர்ணயிச்சிட்டாங்க அவங்க, இது எப்படி நடக்க போகுதுன்னு. நான் போன கிளாஸ்ல கூட சொல்லியிருந்தேன்,
ஆ.
குரான்ல ஒரு வாக்கியம் வரும். அந்த வாக்கியத்துல சொல்றான், கத்திரி செடி, ஒரு மனுஷன் கத்திரிக்காய் இருப்பான்.
ம்.
எப்படி கத்திரிக்காய் செடியை விட மனுஷன் உயரமா இருப்பான், அதனால கத்திரிக்காவை கையில் அறுத்துருவான். இது ஒரு மிதமான காலம். அழிவு காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, கத்திரி செடி மரமாயிடுமா, மனுஷன் தொழுடு போட்டு கத்திரிக்காய், மனுஷன் குள்ளமாயிடுவான், கத்திரி செடி வளர்ந்துட்டா.
ம்.
இது அழிவு காலம்டா. பெண்கள் இருக்கிற இடத்துல ஆண்கள் போய் வட்டமிடுவான் அந்த பெண்களுக்காக, அது மிதமான காலம்.
ம்.
ஆனா ஆண்கள் குறைஞ்சு போய் ஆண்கள் இருக்கிற இடத்துல பெண்கள் போய் வட்டமிடுவான், இது அழிவு காலம்டான்றான் குரான்ல. உண்மைதானே? இன்னைக்கு அதானே நடந்துங்க.
ம்.
அதனால எந்த வேத நூல்ல சொன்னதும் பொய் கிடையாது. ஆனா வேத நூல் படி ஒருத்தன் கூட நடக்கிறது கிடையாது. எல்லா வேத நூல்லையும் சத்தியத்தை சொல்லிக்கிறான். பைபிள்ல சத்தியத்தை பேசிக்கிறான், குரான்ல சத்தியத்தை பேசிக்கிறான், பகவத்கீதையில சத்தியத்தை பேசிக்கிறான். ஆனா எவனுமே படிக்கிறானே தவிர அது படி நடக்கிறது கிடையாது. அதனால தீமைகள் உலகத்தில் நடந்துதான் இருக்கும், தடுக்கவே முடியாது.
கலிகாலன்றது இதுதான்.
அதுதான் அழிவு காலம். கலினாவே அழிவுன்னு அர்த்தம்.
ம்.
கலின்னா என்ன? ஒரு காலண்டர் பார்த்துருப்பீங்க, கல்கி அப்படின்னா என்னன்னா ஒரு பெரிய குதிரை, அது மேல ஒரு ராஜா ஒரு கத்தியத்தை நல்லா வெட்டி போட்டுன்னு வருவார்.
ம். ம்.
அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய கடல், கடலுக்குள்ள காத்து உருவாகி பூகம்பமா மாறி உலகம் ஃபுல்லா தண்ணி பரவி அழிச்சிடும்.
ம்.
திரும்பி பொது உலகம் தோன்றும். அதுதான் கல்கி. அந்த கேள்வி
நம்ம ஆத்மாவையும் கடவுளையும் தரிசிக்கும் அந்த தருணம் எப்படி சுவாமி அந்த அனுபவம் உங்களுக்குன்னு?
நீ இருக்க மாட்டோமா? நான் இருக்கிறேன்றது இல்லை. அங்க
ஆ.
கடவுளை நீ தரிசிக்கும் போது நீ அங்க இருக்க மாட்ட.
ஒன்னாயிடுவீங்க.
இதை ரொம்ப அழகா சொல்லுவார் பட்டினத்தார். அந்த தருணம் எப்படி இருந்தது ராணி?
ஆ.
அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவித்தை ஐந்தும் மிட்டேறி போன விழிதனிலே வேப்பொன்று கண்டேன். வட்டாகி செம்மதில் பாலூர உண்டு எட்டாத பேரின்பம் என்ன விழுங்கியது என்னார்.
அருமை சாமி.
இந்த யோகம் பண்றியா, இதனால கடவுளை பார்க்க பார்க்க முடியாது. இந்த ஆறு ஆதாரம் பண்றியா, அதனால கடவுளை பார்க்க முடியாது. அப்புறம் இதெல்லாம் எதுக்கே செய்யணும்? மன அடங்கத்துக்குடா இதெல்லாம்.
ம்.
மன அடங்கினா தாண்டா கடவுளை பார்க்க முடியும். மன விரிவாடி வரைக்கும் எவனாலையும் கடவுளை பார்க்க முடியாது. சரி, அந்த நிலை எப்படி இருந்தா, நான் வெளியே போனேன், கடவுளை சாப்பிடலாம் நான் பார்த்த கடவுள் என்ன சாப்பிட்டுச்சுப்பா, நான் இல்லாம போயிட்டேன்பான்றார். அதான் கடவுள் நிலை.
கடவுள் நிலை.
தேனை தொட்டு நக்கனா ருசி இருக்கும், இதெல்லாம் பக்தி.
ம். ம்.
கடவுளோட கலக்கும்போது தேன்லேயே விழுந்த மாதிரி, இதாம்மா ஞானம்
ஆ. அருமை சாமி.
இல்லையா? அப்படித்தானே?
கண்டிப்பா உணர்ந்து பார்க்குறேன். நீங்க சொல்றதையே நாங்க உணர்ந்து பார்க்குறோம்.
உலகமே இன்னைக்கு விழுந்து பார்த்துன்னுக்குது. ஒரு அம்மா சொல்றாங்க கனடாவில இருந்து, சாமி எல்லா ஆன்மீகவாதியும் பேச்சு, எல்லா மதவாதி பேச்சையும் கேட்டேன், எல்லா சாமியார் பேச்சையும் கேட்டேன், உங்களுக்கு முன்னாடி எவனும் பேசல, உங்களுக்கு பின்னாடி எவனும் பேச முடியாதுன்ட்டாங்க.
உண்மை சாமி.
இதுக்கு மேல என்ன ஒண்ணு? ஏன் சொல்றேன்னா, நான் எந்த மத போதனையை பத்தியும் பேசுறது இல்லை, வாழ்க்கையினுடைய பிராக்டிக்கலை பத்தி பேசின்னு இருக்கிறேன்.
ஆமா, உண்மை.
நீ எப்படி வாழணும், எதை அடையணும். அதனால ரெண்டாவது, இவங்க பேசுறதெல்லாம் பாதி புரியும் பாதி புரியாது. நான் பேசுறது குழந்தை கூட புரியணும்.
அடித்தட்டு மக்களுக்கு போய் சேருது.
இங்கிலீஷ்காரங்கிட்ட போய் நான் தமிழில் பேசினேன், அவனுக்கு என்ன புரியுமா? இல்லை நான் உட்காந்து அவன் இங்கிலீஷில் பேசினேன், எனக்கு புரியுமா?
ம்.
புரியுற பாஷையிலேயே பேசணும், அப்பதான் புரியும்.
ம். இல்லை பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை என்பதன் பொருள் திருவள்ளுவர் அருளோடு பொருளை சேர்ப்பது போல அவசியம் என்று தானே சொல்கிறார். அப்படி இருக்க பொருள் தேடும் போது மனம் எப்படி அடங்கும் சுவாமி?
மகான்கள் இருந்தாங்க தெரியுமா?
ம்.
சாப்பிடாமையா இருந்தாங்க?
இல்லை இல்லை.
சாப்பிடாமையா இருந்தாங்க? சரி, சாப்பிட்றேன்றதுனால கடவுளை தேடாமையா இருந்தாங்க? அது மாதிரி பொருள் தான் வாழ்க்கைன்னு ஆக்கிக்க கூடாது. நீ ரெண்டுலையும் இல்லறத்தில் வாழும்போது அருளும் வேணும், உனக்கு பொருளும் வேணும். அதை தான் திருவள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்கிறார். இங்கே வந்து நான் பணமே தேடுறேன்னு வாழ்ந்தேன்னா நீ கடவுள்கிட்ட போக முடியாது. அதே நேரத்தில் கடவுள் தான் ஓணும்னு வாழ்ந்தேன்னா இங்கே பொருள் சேர்க்க முடியாது. அதனால இருபத்தி நாலு மணி நேரம் யாராவது ஒரு ஆள் வேலை செய்கிற உண்டா?
இல்லை.
ஆனால் அஞ்சு மணி நேரம் உட்காந்துக்கிறான் டிவியில், ஒரு மணி நேரம் பேப்பரில் ஒரு எழுத்து, இவன் துட்டு குத்து வாங்காமல் ஓசி பேப்பரில் ஒரு எழுத்து கூட விடாமல் படிக்கிறான். ஆனால் உனக்காகவும் கடவுளுக்காகவும் ஒரு மணி நேரம் உட்காரக்கூடாதா? உட்கார முடியல. இதை தான் சொல்கிறாரு, நீ உலக வாழ்க்கையில் வாழ்ப்பா, இது உன் குடும்பத்துக்கு சாப்பாட்டுக்கு வழி போகணும், அதனால பொருள் தேடு. ஆனால் இது மட்டும் வாழ்க்கையை நினச்சிக்காத, இறைவனாண்ட நீ போய் சேரணும், அதனால் அருளையும் தேடு. அருளை தேடினா உனக்குள்ள இறைவனையும் தேடுன்னு திருவள்ளுவர் சொல்கிறாருமா, இல்லையா?
ம். ஆமாம்.
இதை சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார் தெரியுமா?
ம்.
வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கடுன்றார். நீ பிறந்தது பொய் இல்லையே, பொய்யா?
இல்லை.
நீ இருக்கிற இல்லை.
ம்.
சாக போகிறது பொய்யா?
உண்மைதானே சார்.
அதுவும் மொய் மொய் மெய் தானே.
ஆ.
ஏன்னா உன் எதிர உங்கள் தாயா செத்தாங்க, தாத்தா செத்தாங்க, உங்கள் மாமா செத்தார், அண்ணன் செத்தார், தம்பி செத்தார், உலகமே செத்துன்னுக்குத.
ஆ.
அப்போ நீ ஏன் சாக போகிற? பிறந்ததும் நிஜம், போக போகிறதும் நிஜம். இது ரெண்டுக்கும் நடுவில் கடவுளை தேடுன்றார். இல்லைன்னா வைக்கா போறக்கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போடுவே நீ அப்படின்றார், இல்லையா?
ஆ.
அதனால வருமுன் காவாதவன் வாழ்க்கை எரிமுன் வைத்தது போல் கெடுன்றார். வைக்கா கிட்ட நெருப்பு காட்டின கதையாக போட்டு விட உன் வாழ்க்கை.
ஆ.
அதனால இறைவனை தேடுறான்றார்.
ஆ.
வாழ்க்கை பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவன் அடி சேராருன்னாரு. இங்கே உலக வாழ்வே நீட்டு இந்த மூச்சை இப்படியே ஓட்டிக்கின்னு இருந்தீங்கன்னா கடவுள்கிட்ட போக முடியாதுடா. இந்த கடலுன்றது வயிறுடா, இதில் போகக்கூடாதுடா மூச்சு, பின் முதுகு தண்டு வழியாக போகணும். இப்படி போனால் கடவுள்கிட்ட போய் சேரலாம்டான்றார் திருவள்ளுவர்.
ஆ.
அதனால எல்லா மகான்களும் கடவுளை பற்றி பேசாத ஒரு மகானும் உலகத்தில் பிறக்கலை. எல்லா மகான்களும் கடவுளை பற்றி பேசிக்கிறான். அதே நேரத்தில் கடவுளை மட்டும் தேடுங்கன்னு யாரும் சொல்லல, உலக வாழ்க்கையில் வாழுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆ.
ஆனால் இவனால் முடியல. நான் அதனால தான் நம்ம சீடர்களுக்கு சொல்லுவேன், எல்லாரும் வந்து ஒரு வித வாழ்வு வாழ்வாங்க, ஆனால் நம்ம சீடருங்க இருவித வாழ்வு வாழணும் அப்படின்னு. ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், உலக வாழ்க்கையை தான் போதும், அதில் தான் சம்பாதிக்கணும், அதான் பொண்டாட்டி புள்ளக்குட்டி அதுதான் சுகம் அப்படின்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். ஒருத்தன் என்ன பண்ணுவான், குடும்பம் வேணா, குழந்தை வேணா, குட்டி வேணா, நான் கடவுளை தேடி போகிறேன்னு ஒருத்தன் வாழ்ந்துருவான். அது ரெண்டும் ஒரு விதமான இது எல்லாராலையும் முடியும்.
ஆ.
ஆனால் குடும்பத்தையும் பார்த்து கடவுளையும் பார்த்து வாழணும்னு சொன்னால் ரொம்ப கடினம். அது அது இருவித வாழ்வு இல்லையா?
ஆ.
இதை தான் சொன்னார், பொருள் தேடாதவருக்கு இறைவன் அடைய முடியாது, அருள் தேடாதவனுக்கு பொருளும் தேடு அருளையும் தேடு.
ம். ம். சரி.
அதனால் சொன்னார், பொருள் இல்லாதவருக்கு இவ்வுலகு இல்லை, அருள் இல்லாதவருக்கு அவ்வுலகு இல்லைன்னு. இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. பொருள்ன்றது இங்கே துட்டு கிட்டு சொத்து சொகன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க.
அதை மட்டும் சொல்லலை கேட்டது. அதை யார் அந்தமா கேட்டாங்க, வயசு இருக்குதா கடவுளை அடையிறதுக்குன்னு இருக்குதுன்னு சொன்னேன்.
ம். ஆ.
பொருள்ன்றதுக்கு விந்துக்கு ஒரு பேர் பொருளுன்னு பேர்.
ம்.
விந்து இருக்குது, அதுக்கு பொருளுன்னு ஒரு பேர். அந்த பொருளுன்றத ஒன்றை நீ உடலுக்குள்ள சேர்க்கலன்னு சொன்னா இறைவன் என்ற அருளை நீ பெற முடியாது.
ம்.
இதை இங்க வெளி உலகத்திலேயே விட்டு பாழ் பண்ணினா நீ இறைவனாண்ட போக முடியாது. அதனால பொருள் சேர் அப்படின்னாரு. பொருள்னா இவன் என்ன நினச்சிக்கினா உலகத்துல இருக்கிற சொத்து சுகம் தான் வள்ளுவர் சொன்னார். நான் வள்ளுவரே பிச்சை தின்றார், அவர் ஏன் சொத்தை பற்றி பேச போறாரு?
ம்.
நம்ம நன்மைக்கு சொன்னார் அவர், நமக்கு புரியல அது இல்லையா? இதெல்லாம் சொல்லிட்டு சொல்றாரு. இப்படி ஆனா நீ எப்படி இருப்பேன்னா, மலர் மிசை ஏகினால் மானடி சேர்ந்தால் நிலை மிசை ஏகினால் நீடு வாழ்வார்றானா. இறைவன் வந்து உன் இதயத்தில் உட்காந்துட்டான்னா உன் புகழ் மரியாதை காலகாலத்துக்கு வாழண்டாது. இறைவன் உட்கார்ற மாதிரி நீ நடந்துக்கிடானா
ம்.
இல்லையா?
ம்.
இதெல்லாமே சொல்லிக்கிறார் வள்ளுவர். சொன்னாரு, எவனும் கடைபிடிக்க முடியலையே, என்ன பண்றது?
சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.